பன்னிரண்டாம் வகுப்பில் நூற்றுக்கு நூறு. படிக்கனும்னா காசு முக்கியம்ல. மேல் படிப்பு படிக்க முடியாமல் ஜூஸ் கடையில் வேலை செய்யும் அரசு பள்ளியில் இரண்டாம் இடம் பிடித்த மாணவனின் அவலம். ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூரை அடுத்த புதுக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் லோகநாதன். பரமக்குடி பகுதியில் செயல்பட்டு வரும் ஆர். எஸ். அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு பொருளியல் படித்த லோகநாதன் ஐநூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் இரண்டாம் இடம் பிடித்ததோடு பொருளியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்தார். ஆனால் மாணவர் லோகநாதனின் குடும்ப சூழல் மேற்கொண்டு படிக்க முடியாத நிலையில் இருப்பதால் குடும்ப வறுமையின் காரணமாக லோகநாதன் பார்த்திபனூர் பகுதியில் உள்ள ஜூஸ் கடை ஒன்றில் நாள் கூலியாக இருநூறு முதல் முந்நூறு ரூபாய்க்கு வேலைக்கு சென்று வருவதாகவும், தனக்கு மேற்படிப்பு படித்து வங்கி மேலாளராக ஆசை இருந்த போதிலும் மேற்படிப்பு படிக்க வழி இல்லாததால் தினக்கூலியாக வேலை செய்வதாகவும் கூறியிருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
என்னுடைய பேர் லோகநாதன். எனக்கு சொந்த ஊர் வந்து புதுக்குடி. நான் ஆர்எஸ் பாஸ் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரியில் க பரமக்குடியில் படிக்கிறேன். நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன். டுவெல்த்து முடிச்சுட்டு எனக்கு ரிசல்ட் வந்து ஐநூற்றம்பது மார்க்கு, ஸ்கூல்லேயே செகண்ட் ரேங்கு. அடுத்து உயர்கல்விக்கு போகணும்னு எனக்கு ஆசை இருக்குது. அந்த அளவுக்கு படிக்க வசதி இல்லை. வறுமை, குடும்ப வறுமையினால் படிக்க வசதி இல்லாமல் நான் கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் ஒரு மா ஒரு நாளைக்கு இரநூறு இரநூத்தம்பது ரூபா சம்பளத்துக்கு இருக்கேன். இதனால் அரசாங்கம் தான் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன் மேற்படிப்புக்கு. எங்கள் அம்மா வந்து விறகு வெட்டுறாங்க. எங்கள் அம்மா ஒரு நாளைக்கு இரநூ முந்நூறுரூவா நானூறுரூவா சம்ப விறகு வெட்டுறாங்க. காலைல போயிட்டு ஏழு மணிக்கு போயிட்டு நைட்டு ஆறு மணி ஆகிரும் வந்து வந்துட்டு எங்களுக்கு சமையல் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் கால் மறுபடியும் காலைல போயிடுவாங்க வேலைக்கு. அதோடு நானும் கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு போயிருப்பேன். இதை வச்சு தான் எங்கள் குடும்ப இதை இதை கொண்டு வரோம்.
படி படித்து என்ன ஆக போகிற?
படித்து பிகாம் ஒரு பேங்க் மே வங்கித்துறைக்கு போகலான்னு பார்க்கேன். பேங்க் மேனேஜர் இந்த மாதிரி
ஒரு வேளை நீ மேனேஜர் ஆகிட்டேன்னா என்ன செய்வ?
கரியர் மேனேஜர்னா குடும்பத்தை பார்த்துக்கிருவேன். என் தம்பி என் தம்பி அதுக்கு என் தம்பி இருக்கேன், அவனும் படிக்க வைக்கணும்.